அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ துணை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த தருணத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய நீதி என்கிற தலைப்பின் கீழ் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே எல்லா நாடுகளும் மனிதர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு செய்வதற்காக சில சட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள். எல்லா நாடுகளும் நீதி சொல்லக்கூடிய சட்ட புத்தகத்தை கையில வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தன் நாட்டு மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் வருகிற அந்த நேரத்தில் இருவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு குழுவுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த சட்ட புத்தகத்தின் அடிப்படையில நீதியை செலுத்தக்கூடிய நீதி செலுத்துகிறோம் என்று சொல்லக்கூடிய காட்சிகளை இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம். ஆனால் நன்றாக நம்ம சிந்தித்து பார்க்கிற பொழுது எல்லா நாடுகளும் சட்ட புத்தகத்திலே நீதியை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை செயல்படுத்துகிற பொழுது மூன்று விஷயங்கள் நடைபெற்றது என்றால் மூன்று அடிப்படை காரணங்களுக்காக நீதிகளை வளைக்கக்கூடிய, சட்டத்தை வளைக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அது வரையும் சட்டத்தை பேசுவாங்க, நீதியை பேசுவாங்க. சட்ட புத்தகத்துல என்ன இருக்குதோ அதை தான் நாங்கள் பேசுவோம், தீர்ப்பு கொடுப்போம் என்றெல்லாம் வசனம் பேசுவாங்க. எது வரைக்கும்? இந்த மூன்று காரியங்கள் நடைபெறுகிற வரை. மூன்றும் மூன்றுல ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நீதியை வளைத்து விடுவார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன மூணு? இப்ப நம்ம குடும்பத்துக்குள்ள ஒருவர் தவறு செய்து விட்டார். பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, அந்த தவறை ஆதரிக்கக்கூடிய ஆட்களை பார்க்கிறோம். குடும்பத்துல யாராவது தவறு செஞ்சுட்டா அவர் என்ன தவறு செஞ்சாரு, பெருசா எதுவும் செய்யல என்று அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லது தானே ஒரு தவறை செய்து விட்டால் அந்த மனுஷன் என்ன பண்ணுவான், கடைசி வரையும் அந்த தவறுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய, அந்த தவறு கரெக்ட்னு பேசக்கூடிய ஆட்களை பார்க்கிறோம். தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய உறவினர்கள் யாராவது தவறு செய்து விட்டால் அவர் வக்கீலாக மாறி விடுவார். தவறே செய்யல அப்படின்னு வக்கீலா மாறிடுவார். இதே அடுத்தவன் தப்பு செஞ்சா அடுத்தவனை பற்றி பேசுகிற பேசுகிற பொழுது இவர் நீதிபதியாக மாறி விடுவார். எனவே நீதி செலுத்துவதற்கு முன்னால் தனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமோ, தன்னுடைய குடும்பத்திற்கு பாதிப்பு ஏற்படுமோ, தன்னுடைய உறவினர்களுக்கு பாதிப்பு ஏற்படுமோ என்று அஞ்சி நீதிகளை வளைக்கக்கூடிய, சட்டத்தை மாற்றி பேசக்கூடிய உலக நாட்டு மக்களை பார்க்கிறோம். அதே போன்று அதிகாரம் வந்துவிட்டால் அடுத்தது என்னங்க, அதிகாரம்.
அதிகாரம் இருந்தால் அவன் என்ன செய்வான்? சட்டத்தை வளைப்பான், நீதியை வளைப்பான். இன்றைக்கு நம்ம பார்க்கிற பெரும்பாலும் அதிகாரம் கையில கிடைச்சிருச்சுன்னு வைங்க, அவனுக்கு எதிராக எவ்வளவு ஆதாரங்களை தூக்கி கொட்டினாலும் எவ்வளவு ஆதாரங்களை பேசினாலும் அந்த ஆதாரம் எடுபடாது. காரணம், அதிகாரம் அவனிடத்துல இருக்கிறது. அதிகார பலத்தை வைத்து என்ன செய்யறான்? தவறுகளிலிருந்து, அந்த தண்டனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்கிறான். மூன்றாவதாக பெரும்பான்மை. பெரும்பான்மையான மக்களை யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டான்னு வைங்க, அந்த பெரும்பான்மையான மக்கள் கோபப்பட்டுருவாங்க, அவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்று நினைக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நீதிமன்றத்தை தன்னுடைய கைவசத்திற்குள்ளே வைத்துக் கொண்டு மாறாக, நீதிக்கு மாறாக அநீதியான தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். தான் தவறு செய்து விட்டால், தன்னுடைய குடும்பம் செய்த தவறு செய்து விட்டால் அதற்காக நீதியை வளைப்பாங்க. அதிகாரம் தன்னுடைய கையில இருந்தா நீதியை வளைப்பாங்க. பெரும்பான்மையான மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதன் அடிப்படையிலே நீதியை வளைத்து பேசக்கூடிய ஆட்களை பார்க்கிறோம். உலகத்தில் அப்படித்தான் நீதி செலுத்தப்படுகிறது, அப்படித்தான் தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. நாம் வாழக்கூடிய நாடு உட்பட எல்லா நாடுகளிலும் அதுதான் சட்டமாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அழகான ஒரு நீதி சட்டத்தை நமக்கு தருகிறது. எந்த அளவுக்கு தருகிறது? இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு நீதியை போதிக்கிறது என்றால், இந்த நீதியை மிகப்பெரிய அளவிற்கு பாராட்டி அமெரிக்காவினுடைய ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தினுடைய நுழைவாயில்ல அந்த வசனத்தை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில அந்த வசனத்தை பதிவு செஞ்சிருக்கலாம். உள்ளுக்குள்ள போனாலே திருமறை குர்ஆன் வசனத்தை நம்ம பார்க்க முடியும். நாலாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான் அதுல? எல்லா சட்டக்கல்லூரி மாணவ அமெரிக்காவில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த வசனத்தை கடந்துதான் உள்ள போக முடியும் சட்டத்தை படிப்பதற்கு. பாராட்டி அந்த வசனத்தை போட்டிருக்கிறான். என்ன அந்த வசனம் சொல்லுகிறது? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்த் வலவு அலா அன்புசிக்கும் அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களுடைய பெற்றோருக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் நீதியை செலுத்த வேண்டும். உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக இருந்தாலும் உறவினருக்கு எதிராக இருந்தாலும் நீதியைத்தான் பேசணும். அல்லாஹ்வுக்கு சாட்சியாளராக மாறிவிடுங்கள் என்று சொல்லக்கூடிய வசனத்தை ஒழுங்காக உண்மையாக நூறு சதவீதம் நீதியை போதிக்கக்கூடிய ஒரு வசனமாக அவர்கள் கருதி அந்த வளாகத்திலே முகப்பு பக்கத்துல எழுதி வச்சிருக்கிறான். இது மட்டும் கிடையாது, உலகத்திலே உயர்ந்த சட்டத்தை கொடுத்த ஒரு நீதி ஒரு நீதிபதியாக மிக உயர்ந்த மாமனிதராக நபிகளாருக்கு அமெரிக்கா உச்ச நீதிமன்றத்தில் ஒரு சிலையை வச்சிருக்கிறான்.
அது சிலை வைக்கக்கூடாதுன்னு அது வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் கடுமையான எதிர்ப்புகள். அந்த எதிர்ப்புகளையும் மீறி நாங்கள் மதிப்பதற்காகத்தான் நபிகளாருக்கு சிலை வைத்திருக்கிறோம் என்று கிட்டத்தட்ட பத்து தலைவர்களுடைய அந்த உருவத்தை அந்த செவுத்துல பதிய வைக்கிறான். செவுத்துல அப்படியே சிற்பமா செதுக்கிறான். அதுல நபிகளாருடைய அந்த புகைப்படமாக உருவமாக, ரசூலுல்லாஹ்வுடைய உருவம் கிடையாது. அவன் என்ன செய்யறான்? ரசூலுல்லாஹை குறிப்பதற்காக, நபிகளாரை குறிப்பதற்காக ஒரு சிற்பத்தை செதுக்கி வச்சிருக்கிறான். உயர்ந்த சட்டத்தை கொடுத்தார், உயர்ந்த நீதியை கொடுத்தார் உலகத்திலே என்று வெளிநாடுகள்ல புகழக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். திருமறை குர்ஆன் வசனங்கள் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து பார்த்தால் இது மாதிரியான ஒரு சட்டம், இது மாதிரியான ஒரு நீதி உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. வேறு எந்த சட்ட புத்தகத்திலும் நீங்க படிக்க முடியாது. அப்படிப்பட்ட நீதியை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்கு நீதி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலகட்டத்தில் யூதர்கள் கணிசமா வாழ்ந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு சம்பவம், ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. ஒரு யூதருக்கும் இன்னொரு சகாபிக்கும் பிரச்சனை. அவங்க ரெண்டு பேரும் பேசி கொண்டிருக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, யூதர் சொல்லுகிறார், எங்களுடைய இறை தூதர் மூசாதான் சிறந்தவர், உலகத்துல எல்லா நபிமார்களை காட்டிலும் மூசாதான் சிறப்பு வாய்ந்தவர், உங்களுடைய நபியை காட்டிலும் மூசாதான் சிறப்பு வாய்ந்தவர் என்பதை போல அந்த யூதர் பேசுகிறார். உடனே அந்த சகாபி என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் தான் பெருசு, மூசா நபி பெருசு கிடையாது, மூசா நபிக்கு மேலாக அல்லாஹ்வுடைய தூதர் தான் பெரியவர், அந்த உயர்ந்த இடத்துல நாங்க அவரை தான் வைப்போம் என்று சகாபி பேசுறார். ஒரு கட்டத்தில் வா வாதங்கள் முட்டி போய் பிரச்சனை ரெண்டு பேர்த்துக்கு சண்டை ஏற்பட்டு என்ன செய்யறாங்க, சகாபி அந்த யூதருடைய கன்னத்துல ஓங்கி அரைஞ்சிடறார். அரைந்த உடனே இந்த பிரச்சனையை அந்த யூதர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய சமுதாய தலைவர்கிட்ட போய் சொல்லல. இன்றைக்கு ஏதாவது பிரச்சனை நம்ம என்ன செய்வோம், உடனே ஜமாத் தலைவர்கிட்ட போய் சொல்லுவோமா இல்லையா? ஏன்னா நம்முடைய தலைவர்கள் நீதியை பேசுவாங்க, நீதியை பேசுவாங்கிற நம்பிக்கையில நம்ம சொல்றோம். அன்றைக்கு யூதர்கள் யாரை நம்பினார்கள் என்றால் ரசூல்லாவை நம்பினார்கள். நேரா அவங்களுடைய கூட்ட தலைவர்கிட்ட போல நேராக நபிகளாரை நோக்கி போனாங்க. போய் என்ன செய்யறாங்க, இந்த பிரச்சனையை எடுத்து சொல்றாங்க. ரசூல்லா என்ன செஞ்சாங்க, யூதருக்கு சாதகமாக, யூதர் பக்கம் நீதி இருக்கிறது என்று யூதருக்கு சாதகமாக ரசூல்லா நீதி சொல்றாங்க. என்ன நீதி சொல்றாங்க? எந்த ஒரு இறை தூதரையும் ஏற்றத்தாழ்வோடு நீங்க கற்பிக்க கூடாது. நானாக இருந்தாலும் மூசா நபியாக இருந்தாலும் சமமா தான் பார்க்கணும். இறை தூதர்களுக்கு மத்தியில ஏற்றத்தாழ்வு கற்பிக்க கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. நபிகளாருக்கு சில சிறப்புகள் இருக்கிறது, மூசா நபிக்கு சில சில சிறப்புகள் இருக்கிறது, இப்ராஹிம் நபிக்கு சில சிறப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சில சிறப்புகளை, அந்தஸ்துகளை இறைவன் தந்திருக்கிறார். அந்த அந்தஸ்தை சொல்லி நம்ம புகழலாமே தவிர இவரை விட அவர் சிறந்தவர், அவரை விட இவர் சிறந்தவர் என்று சொல்லக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்துட்டாங்க. அப்ப சகாபிக்கு சொல்றாங்க, நீ அப்படி சொல்லியிருக்க கூடாது, மூசா நபியை விட சிறந்தவர் என்று நீயே சொன்ன. அவங்க சொல்றாங்கன்னா அவங்க மார்க்கத்தை அவங்க தப்பா தப்பான ஒரு வழிமுறையில் இருக்கிறாங்க, நீ எப்படி சொல்லலாம், அப்படி சொல்லக்கூடாதுன்னு சகாபியா ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க.
அப்ப யூதருக்கு ஆதரவாக யூதர் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று யூதருக்கு ஆதரவாக ரசூலுல்லாஹ் தீர்ப்பு சொன்னாங்களா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்கிற அதிகாரத்தின் மூலமாக, இருக்கிற பெரும்பான்மையான மக்களுடைய அந்த வலிமையின் மூலமாக ரசூலுல்லாஹ் என்ன தீர்ப்பு சொன்னாலும் அந்த யூதர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, எதிர்த்து பேச முடியாது, சண்டைக்கெல்லாம் போக முடியாது, கட்டுப்பட்டு தான் நடக்கணும். அப்படிப்பட்ட நேரத்துல யூதர்கள் என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் கரெக்டா பேசுவாங்க, அவங்க கரெக்டா நீதி செலுத்துவாங்க என்று நபிகளாரிடத்துல வந்து நீதி கேட்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு எப்படி தீர்ப்பு வழங்கப்படுகிறது? பெரும்பான்மையான அதிகாரம் கையில இருந்துட்டா அந்த அதிகாரத்தின் விளைவாக என்ன செய்யறான், பெரும்பான்மையான மக்களுடைய அந்த அந்தஸ்து இருக்கிறது, பெரும்பான்மையான மக்கள் நம்மை ஆதரிக்கிறாங்க என்கிற அடிப்படையில தீர்ப்புகள் வழங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு பிரச்சனை, குண்டு வெடிப்பு நடந்தது. அந்த குண்டு வெடிப்புக்கு காரணமானவர் என்று சொல்லி அப்சல் குரு என்கிற ஒரு முஸ்லீமை கைது செய்தார்கள். கைது செஞ்சுட்டு போய் வழக்கு நடக்குது நடக்குது பல வருடங்கள் நடக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தீர்ப்பு கொடுக்கிறான். என்ன தீர்ப்பு கொடுக்கிறான்? அவருக்கு மரண தண்டனை. உண்மையில அந்த குண்டு வெடிப்புக்கு அவர் சம்பந்தமானவரா, அவர்தான் குண்டு வைத்தாரா என்று விசாரிக்கிற பொழுது, உண்மையான ஆதாரங்களை பார்க்கிற பொழுது அவருக்காக அவர்தான் செய்தார் என்று எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. அவர் தான் குண்டு வச்சாரு, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. என்ன ஆதாரம்? அவங்களுக்கு என்ன தீர்ப்பு சொல்றப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்த மக்களுடைய கூட்டு மனசாட்சியின் அடிப்படையிலே அவருக்கு நாங்கள் மரண தண்டனை கொடுக்கிறோம். அப்ப அந்த வழக்குல எதை பார்க்கிறோம்? பெரும்பான்மையை பார்க்கிறோம். இந்த பெரும்பான்மை மக்கள் அவனை தூக்குல போடணும்னு நினைக்கிறாங்க. அப்ப நம்ம தூக்குல போட்டு தான் ஆகணும், இல்லாட்டி நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்று ஆட்சியாளர்கள் நினைக்கிற காரணத்தினால் நீதிமன்றங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு, அது காங்கிரஸாக இருந்தாலும் பாஜக எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் பெரும்பான்மையுடைய மக்களுடைய ஓட்டு வர வேண்டும் என்பதற்காக இது போன்ற வேலைகளை செய்யக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்சல் குரு, அப்பாவி அப்சல் குருவுக்கு மரண தண்டனை, தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. யாராலையும் தடுக்க முடியல. தீர்ப்பை எப்படி கொடுக்குறா? எல்லா மக்களும் நம்பினாங்க அவனை தீவிரவாதின்னு, எல்லா மக்களும் அவனை அவன் சாகணும்னு நம்பினாங்க, நினைச்சு ஆசைப்பட்டாங்க. அதனால நாங்க அவனுக்கு மரண தண்டனை கொடுக்குறோம். உலகத்துல இந்த மாதிரி தீர்ப்பை நீங்க பார்த்திருக்க முடியுமா? உலகத்துல இது போன்ற தீர்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனா இது போன்ற ஒரு மோசமான தீர்ப்பை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட தீர்ப்பு நாம வாழக்கூடிய இந்த இந்திய நாட்டிலும் தரப்படுகிறது. பெரும்பான்மை மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை என்ன செய்யறாங்க, சட்ட புத்தகத்துல தீர்ப்பாக வழங்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். சட்ட புத்தகத்திற்கு மாற்றமாக அந்த புத்தகத்தை திறந்தா நீதிக்கு தான் நீங்க தலை வணங்கணும், நீதியின் அடிப்படையில் தான் தீர்ப்பு சொல்லணும் என்று அந்த புத்தகம் சொல்கிறது. நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அப்படி தீர்ப்பு கொடுக்க மாட்டோம், பெரும்பான்மையான மக்கள் எதை விரும்புறாங்களோ அதன் அடிப்படையில் நாங்க தீர்ப்பு கொடுப்போம்.
நம்முடைய நாட்டிலும் நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இதெல்லாம் ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க. தன்னுடைய நீதி செலுத்தக்கூடிய அந்த வாழ்க்கையின் மூலமாக நமக்கு பாடம் கற்கிறார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு உயர்ந்த குலத்தை சேர்ந்த மகசூமியா குலம், குறைஷி குலத்துல இருக்கிற உட்பிரிவு ஒரு குலம் தான் மகசூமியா குலம். அந்த குலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டார். வழக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வருது. உண்மையான ஆதாரம் இருக்கிறது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த பெண் கை வெட்டப்படும் அப்படிங்கிற தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. கை வெட்டப்படக்கூடிய அந்த நிலையில இருக்கிறாங்க. அந்த இடைப்பட்ட நேரத்திலே இந்த தீர்ப்பை மாற்ற சொல்ல வேண்டும் என்று குறைஷி குலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக ஆசைப்பட்டாங்க. ஏன்னா குறைஷி குலம் என்பது மிக உயர்ந்த குலம், எல்லா குலத்தையும் விட நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று மாறுதட்டக்கூடிய பெருமை அடிக்கக்கூடிய ஒரு குலம். அப்படிப்பட்ட அந்த குலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி திருடி விட்டால், திருட்டுத்தனத்தின் காரணமாக கை வெட்டப்பட்டது என்றால் அந்த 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 காட்சி, அந்த சம்பவம் என்பது நம்முடைய குலத்திற்கு மிகப்பெரிய இழுக்கு என்று ஆசை நினைத்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த சட்டத்தை மாற்றணும், இந்த தீர்ப்பை மாற்றணும். ரசூலுல்லாஹ்ட்ட நேரடியா பேச முடியாது. எனவே உசாமாவை பிடிக்கலாம். உசாமா யாரு? வளர்ப்பு பிள்ளையாக வளர்த்த ஜெயிதுடைய மகன். ஜெயிதுங்கிற சகாபி இருந்தாரா இல்லையா, அவருடைய பிள்ளை அவர்தான் உசாமா. அப்ப ஜெயிது மீது எவ்வளவு ரசூலுல்லாஹ் பாசம் வச்சிருந்தாங்களோ அதை விட அதிகமாக உசாமா என்கிற அந்த ஜெயிதுடைய பிள்ளையின் மீது அதிகமா பாசம் வச்சாங்க. எதா இருந்தாலும் ரசூலுல்லாஹ்ட்ட போய் பேசுவாங்க. அப்ப இவரை பிடிச்சோம்னா இந்த தீர்ப்பை மாற்றி விடலாம் என்று அவரிடத்துல பரிந்து பேசுறாங்க. நேரா அவர் போய் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட பேசுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த தீர்ப்பை மாத்தலாமே. ரசூலுல்லாஹ் கடுமையா கோபப்படுறாங்க. எந்த அளவுக்கு கூட கோபப்படுறாங்க, கண்கள் சிவ சிவந்து விடுகிறது. எல்லா மக்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்தில் நீ எப்படி பரிந்து பேச முடியும்? இது அல்லாஹ் இறக்கிய சட்டம், நாம இயக்கிய சட்டம் கிடையாது. படைத்த இறைவனால் கொடுக்கப்பட்ட சட்டத்தை எப்படி நீ பரிந்து பேச முடியும் என்று ரசூலுல்லாஹ் கடுமையா கண்டிச்சுட்டு சொல்றாங்க. என்னுடைய மகள் பாத்திமா திருடினாலும் அவருடைய கையையும் நான் வெட்டுவேன். நீதியில பாரபட்சமே கிடையாது. உயர்ந்த குலம் திருடினாலும் தாழ்ந்த குலம் திருடினாலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு சமுதாயம் அழிக்கப்பட்டது. எதனால் அழிக்கப்பட்டது என்றால், அவரிடத்துல உயர்ந்த குலத்தை சேர்ந்த ஏதாவது தப்பு செஞ்சுட்டா போனா போதுன்னு விட்டுருவாங்க. தாழ்ந்த குலத்தை சேர்ந்த ஏதாவது தப்பு செஞ்சுட்டா அவங்கள பிடிச்சி என்ன செய்வாங்க, நாங்க நீதி செலுத்துறோம், தண்டனை கொடுப்பாங்க. அதனாலதான் அன்றைய சமுதாயம் அழிக்கப்பட்டது. இந்த வேலை என்னிடத்துல நடக்காத ரசூலுல்லாஹ் கடுமையா கண்டிக்கிறாங்க. என்னுடைய மகள் திருடினாலும் நான் கையை வெட்டுவேன். இது போன்ற நீதி இந்த உலகத்துல யாராவது செலுத்துறாங்களா? செலுத்தினால் உலக மக்களுக்கு நல்லது, நீதியை விரும்பக்கூடிய மக்களுக்கு நல்லது. ஆனா இந்த உலகத்துல அது நடக்க மாட்டேங்குது. எவ்வளவு பெரிய பாவத்தை செய்தவனாக இருந்தாலும் குடியரசுத் தலைவர் என்ன செய்யறாரு? இவர் நம்ம நூல் போட்ட ஆளா இருக்கிறாரு, நாம ஒரு பூணூல் போட்டிருக்கோமா இல்லையா, அந்த நூல் போட்ட ஒரு ஆளா இருக்கிறாரு. அதனால இவர் செய்த அந்த கொலைக்கு நம்ம என்ன செய்யலாம், மரண தண்டனை கொடுக்காம நம்ம மன்னிப்பு கொடுத்துருவோம் என்று குடியரசுத் தலைவர் என்ன செய்யறாரு, அவன் மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதுவான். அந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு நான் உனக்கு மன்னிப்பு வழங்குறேன். பத்து பேர்த்த கொலை செஞ்சிருப்பான், பாதிக்கப்பட்டவங்க அவன் சாகணும்னு நினைப்பாங்க. ஆனா ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருவாரு. குடியரசு தலைவரா உட்கார்ந்து கொண்டு இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னா, இவன் நம்ம இனத்தை சேர்ந்தவன், இவனுக்கு நம்ம என்ன செய்யலாம், இரக்கம் காட்டலாம், மரண மரண தண்டனை கூடாது, அவனை நான் மன்னிச்சு விட்டுறேன், வெளியே வந்துடுறான். அப்ப இந்த மாதிரி நம்முடைய நாட்டில நீதி, உலக மக்கள் நீதி செலுத்தக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய நீதி தான் உயர்ந்த நீதியாக இருக்கிறது, எல்லோருக்கும் வாழ்வளிக்கக்கூடிய ஒரு நீதியாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். பாபர் மசூதி தீர்ப்பு எப்படி கொடுத்தா யோசிச்சு பாருங்க. ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. அந்த இடத்திலே ஒரு கோயில் இருந்தது என்பதற்குண்டான எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த இடம் என்பது, அந்த இடத்துல எல்லா பகுதியும் இந்து மக்களுக்கு சொந்தம், உங்களுக்கு முஸ்லிம்களுக்கு நாங்க என்ன செய்யறோம், ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்தை தர்றோம் என்று அந்த இடத்திற்கு பக்கத்துல ஒரு அஞ்சு ஏக்கர் நிலத்தை கொடுக்குறான். இது எப்படி இருக்கு தெரியுமா? ஒருத்தன்ட்ட இடத்தை புடுங்கி அந்த இடத்தை வந்து அவனுக்கு இல்லாம ஆக்கி அடுத்தவனுக்கு என்ன செய்யறது, கொடுத்துட்டு அந்த இடத்த நீ இவ்வளவு நாள் வச்சிருந்தியா இல்லையா, அதனால உனக்கு நான் வேற இடம் கொடுக்குறேன் என்று அந்த இடத்தை கொடுக்குற மாதிரி அப்படித்தானே தீர்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த தீர்ப்பை எப்படி கொடுக்குறான்னா ஆதாரம் கிடையாது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இவன் தீர்ப்பு எப்படி கொடுக்குறான்னா, சட்ட புத்தகத்துல ஒரு சட்டம் இருக்குது, ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஆதாரம் இல்லை என்றால் அவன் குற்றவாளி என்று நீதிபதிக்கு தெரிகிற பொழுது என்ன செய்யணும்னா, இந்த ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டை எடுத்துக்கொண்டு அவர் விரும்பிய தீர்ப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தை வச்சுதான் என்ன செய்யலாம், பாபர் மசூதி தீர்ப்பை கொடுக்குறான். பாபர் மசூதி தீர்ப்புல ஒரு கலவரம் ஏற்பட்டு விடும், மிகப்பெரிய ஒரு மத சண்டை ஏற்பட்டு விடும் என்பதனால் இந்த ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாங்க எடுக்கிறோம்னு எடுத்துட்டு என்ன தீர்ப்பு கொடுத்தா, நீதிபதி விரும்பக்கூடிய தீர்ப்பை கொடுக்கலாம் அந்த சட்டத்தின் அடிப்படையில. அந்த செக்ஷனின் அடிப்படையில நீதிமன்ற நீதிபதி விரும்பக்கூடிய தீர்ப்பை கொடுக்கிறாரு. முஸ்லிம்களுக்கு சொந்தம் இல்லை, இந்துக்களுக்கு தான் சொந்தம். அப்ப இந்த மாதிரி தீர்ப்பு வழங்கக்கூடிய நாட்டில் நம்ம இருக்கிறோம். நீதி உண்மையாக வழங்கப்பட்டால்தான் இந்த நாட்டு மக்கள் செழிப்பாக வாழ முடியும். நீதி மறுக்கப்படுகிற ஒவ்வொரு காலகட்டமும் புரட்சியான அந்த புரட்சி தோன்றும், மக்கள் புரட்சி தோன்றும். முஸ்லிம்களுக்கு அநீதி இழைக்கிறார்கள், அதே போன்று கீழ் சாதி மக்களுக்கு அநீதி இழைக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு அநீதி இழைக்கிறாங்க. இது ஒரு கட்டத்துக்கு அப்படி அதிகமாகி அதிகமாகி ஒட்டுமொத்தமாக இந்தியாவுல சட்ட புத்தகத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்படுவது கிடையாது, மனுஸ்மிருதி அடிப்படையில தீர்ப்பு வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடிய உண்டாகக்கூடிய நாள் என்பது வெகு தொலைவில் இல்லை. ஏனென்றால் அதை நோக்கி இவர்கள் நகர்கிறார்கள்.
சட்ட புத்தகத்தை தூக்கி குப்பையில போட்டுருவான். இது நமக்கு தேவையில்லை, பழசா போச்சு, எடைக்கு போட்டுருவான். எடைக்கு போட்டு இவன் என்ன செய்வான்னா, இவன் ஒரு புத்தகம் வச்சிருக்கிறான், மனுஸ்மிருதின்னு சொல்லி ஒரு புத்தகம் வச்சிருக்கிறான். அந்த புத்தகத்தின் அடிப்படையில் என்ன செய்வான், தீர்ப்பு சொல்லுவான். இப்போ உயர் நீதிமன்றத்துல திருப்பரங்குன்றம் சம்பந்தமாக அந்த விளக்குல, அந்த தூண்ல விளக்கு ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரச்சனையில உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? தீபம் ஏற்றலாம் தீர்ப்பு கொடுத்தாரு. அது தீர்ப்பு கொடுத்த பிறகு அது சம்பந்தமாக நீதிமன்றத்துல பேசுகிற பொழுது மனுஸ்மிருதி அவருடைய சனாதன வேதத்தை மேற்கோள் காட்டுகிறார். தர்மத்தின் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் ஏற்றுக்கொண்ட அந்த மனுஸ்மிருதி அடிப்படையில அந்த தீர்ப்பை சொல்றாரு. அதை எடு அதை மேற்கோள் காட்டுகிறார். அப்ப அதை மேற்கோள் காட்டக்கூடிய ஆட்கள் என்ன செய்யணும்? அதை முழுசா படிக்கணுமா இல்லையா? அதுல என்ன இருக்குது? தாழ்ந்த மக்கள் வேதத்தை படித்தால் ஈயத்தை காய்ச்சி காதுல ஊத்துன்னு இருக்கு, பெண்கள் மனுஷ பிறவியே இல்லைன்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி ஜனநாயகத்திற்கு விரோதமான ஏற்றத்தாழ்வுகளை போதிக்கக்கூடிய அனைத்து அம்சங்களும் அந்த வேதத்துல இடம்பெற்றிருக்கிற அதையெல்லாம் கழிச்சு விட்டு சில நல்ல விஷயம், எல்லாத்துலயும் நல்ல விஷயம் இருக்குமா இல்லையா? நூறு அயோக்கியத்தனம் பண்ணவனா இருந்தாலும் ஒரே ஒரு நல்ல காரியம் பண்ணுவான்ல, அதே மாதிரி நூறு கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அந்த புத்தகத்துல ஒரு சில நல்ல விஷயம் அதை எடுத்து மேற்கோள் காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது போக போக என்ன செய்வான், அந்த வேதத்தின் அடிப்படையில தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவான். இந்த இந்தியாவுக்கு, உலக மக்களுக்கு நீதி செலுத்த வேண்டும் என்றால் இஸ்லாத்தினுடைய நீதி தான் தகுந்த ஒரு நீதியாக இருக்கும். இஸ்லாத்தின் அடிப்படையில நீதி செலுத்துகிற பொழுது அந்த நாடு ஒரு முன்னேற்றம் அடைந்த ஒரு நாடாக மாறும், குற்றங்கள் ரொம்ப குறைந்து விடும். சவுதி அரேபியால நடக்குதா? எங்கெல்லாம் இஸ்லாமிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிறதோ அந்த நாட்டிலே குற்றங்கள் ரொம்ப குறைவு, கொலை செய்யக்கூடியவன் குறைவு, அதே போன்று கற்பழிக்கக்கூடியவன் குறைவு, எந்தெந்த தீமையான காரியங்கள்லாம் திருடக்கூடியவன் குறைவு, எல்லா தீமையான செய்யக்கூடிய காரியத்தையும் குறைவாக செய்கிறார் என்றால் காரணம் கடுமையான சட்டம், குற்றவியல் சட்டம், நீதியான நேர்மையான சட்டம். ஒரு மன்னனாக இருந்தாலும் அவனுக்கு மரண தண்டனை தான் நம்ம கொடுப்போம். அவன் கொலை செஞ்சுட்டான், அதுக்காக அவன் இவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருக்கிறான், ஒரு நாட்டினுடைய அரசனாக இருக்கிறான் என்று தப்பிக்க முடியாது. இஸ்லாத்தின் அடிப்படையில சவுதி அரேபியால எவ்வளவு அநாகரிகமான கலாச்சாரங்கள் உள்ளே நுழைந்தாலும் இந்த குற்றவியல் சட்டங்களை கடைசி வரை என்ன என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வச்சுதான் நம்ம என்ன செய்யறோம், சிறப்பாக நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லைன்னு வைங்க, சவுதி அரேபியாவில் நம்ம பேசுவதற்கு ஒண்ணுமே கிடையாது, அல்லாஹ்வுடைய ஆலயத்தை தவிர, மதினாவை தவிர பேசுவதற்கு ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய காரணத்தினால் எந்த குற்றத்தை எடுத்தாலும் ரொம்ப ரொம்ப குறைவு, செய்யக்கூடியவன் ஆளே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இஸ்லாத்தினுடைய நீதி அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த சட்ட புத்தகங்களில் இந்த நீதி ஏற்றப்படுகிறதோ அந்த நாடு செழிப்பான ஒரு நாடாக மாறும், குற்றங்கள் குறையக்கூடிய ஒரு நாடாக மாறும் என்பதை அதிகமான மாற்று மத மக்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அப்படி செய்யக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வான் என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.